கூட்ட நெருக்கடி அப்படிங்கிறத அந்த இடத்த வச்சுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நிறைவ கடைசியா விஜய் வந்துட்டு ஏற்பாடு செஞ்சிருந்த அந்த கூட்டம், இந்த போக்கஸ் லைட் அதெல்லாம் கொடுத்த அந்த இடம், அந்த இடத்துல அன்றைக்கு காலையில இருந்தே ஒரு கொண்டாட்டமான சூழ்நிலை உருவாகி.
எவ்வளவு மேடம் அந்த ரஃபா எமோ எவ்வளவு, எத்தனை ஆயிரம்?
ஆக்சுவலா விஜய் அங்க வந்து சேரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 30,000 மக்கள் இருந்திருக்காங்க.
30,000.
நீங்க அந்த இடத்த பார்த்தாதான் புரியணும். ஏன் கூட்ட நெருக்கடி
அது சரியான இடம் தானா? ரொம்ப சொன்னீங்க ராங் சைட்ல வந்துட்டாரு அது ஒரு. ஆனா விஜயோடைய வாகனத்தை கிட்டத்தட்ட அங்க மேம்பாலத்துல இருந்து ஒரு டிஎஸ்பி தான் வழி நடத்தி கூட்டு வந்தாரு அப்படின்றாங்க. அப்ப டிஎஸ்பி தான், காவல்துறை தானே அவர் ராங் சைட்ல கூட்டு வந்தாரு.
இல்ல இல்ல, வண்டி தான் அவங்க இது காவல்துறையே நிறைவுபடுத்துறாங்க. வண்டியை வந்து நீங்க சொன்னது கரெக்ட். வெறும் அந்த கரூர் ஈரோடு ரோட்ல மட்டும் அவங்க ராங் சைடு எடுக்கல. இந்த ரவுண்டானாலேயே அவங்க ராங் சைடு எடுத்துறாங்கன்றது நீங்க சொல்றது சரி. ஆனா காவல்துறை அறிவுறுத்தி அவங்க அதை செய்யல.
இல்ல, அவங்க தானே கூட்டு வராங்க.
இல்ல
இல்ல இல்ல இல்ல,
கூட்டம் காட்டுறதுக்காக தான் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அது மக்கள் சொன்னாங்களா உங்களுடைய கருத்து?
இல்ல, மக்கள் சொன்னது. அதாவது நாங்க விசாரிச்ச அளவு பெரும்பாலானவர்கள் வந்து ரசிகர்களாக தான் அங்க போயிருக்காங்க.
அது நீங்க குறிப்பிட்டிருக்கீங்களா இந்த அறிக்கையில?
ஏன்னா நிறைய திமுக காரங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, அதிமுக இருந்திருக்காங்க, ஏன் விஜயகாந்த் கட்சியில இருந்தவங்க கூட அங்க போயிருக்காங்க. போய்
இல்ல, அது மாதிரி நீங்க ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்களா மேடம்?
தினம் தினம் வந்துட்டு
நான் கேட்கிற கேள்வி, அங்க ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்களா? அந்த மாதிரி யாரு ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்களா?
அதனுடைய அந்த ரிப்போர்ட் இருக்கிறதுலாம் அங்க ரெக்கார்ட் ஆன விஷயம் தான்.
இல்ல, அந்த டெத் மட்டும் பத்தி தான் இருக்கு.
இல்ல, ஒரு நிமிஷம்.
நீங்க சொல்வதெல்லாம் விஜய் தான் குறை சொல்றீங்க, அவர் பண்ணதான் தப்பு.
இல்ல, காவல்துறை மேல உள்ள குறையை நாங்க எழுதியிருக்கோம். நான் சொல்றேன்,
ஒரே ஆம்புலன்ஸ் வந்தது, இடையூறு வேணுமென்றே ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டது செய்தி வந்தது. அதை பத்தி நீங்க பேசுனீங்களா? மக்கள் பேசுனீங்களா?
ஆம்புலன்ஸ் எதுவும் வேணும்னு வரப்பட்டதா நாங்க கருதல.
நீங்க கேட்கல, இல்ல, உங்க கருத்து தேவையில்லை. இது fact ஆ இருந்தாங்க, கமிட்டி.
இல்ல இல்ல, கேள்வி இல்ல.
இல்ல, ஃபர்ஸ்ட் இதை சொல்லிட்டாங்க. முதல்வர் பேசுறதா? நேற்று முதல்வர் பேச பண்ணல அப்படின்றது அதனால தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
நெருப்பு வீசிருக்காங்க. வலைதளங்கள் எல்லாம் வந்து இங்க வந்துட்டாங்க. அது நாமக்கல்ல பேசினாரு, கிளம்பிட்டாரு, வந்துட்டு இருக்காங்க. சீரிய மக்கள் வந்து அப்படி கையில பாத்துட்டே
எல்லா தொலைக்காட்சியும் லைவ் போட்டுட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் விஜய் எங்க இருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பத்தி ஏதாவது கேட்டீங்களா? உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்தாங்களா? எப்படி இவ்வளவு குயிக்கா வந்து இவ்வளவு பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? அதற்கான தேவை என்ன இருக்கு?
ரிப்போர்ட் பார்த்தோம்.
இல்ல கொடுத்தாங்களா உங்களுக்கு? எல்லா நீங்க பாதிக்கப்பட்டவங்க
நாங்க பார்த்துட்டு 10 நாள் எங்க கூட்டம் சந்திக்கிறோம்.
ஒரு ஊர்ல பார்த்தாங்க
2 நாள் எங்களால அவ்வளவுதான் முடிஞ்சது. நாங்க எல்லாமே நாங்க
தவெக தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க அந்த விசாரணைக்கு என்ன இங்க வந்து வேண்டுமென்றே வெளியாட்கள் அனுப்பப்பட்டாங்க, அவர்கள் வந்து கத்தியால கிழிச்சாங்க, எங்களுக்கு வேணும்னு அவங்க தான் தள்ளி விட்டாங்க, இது வந்து 2000 பேர் கிட்ட அங்க வந்து வெளியில இருந்து ஆட்கள் வரவழைக்கப்பட்டு இது திட்டமிட்ட சதி அப்படின்றாங்க. இந்த கோணத்தில் நீங்கள் விசாரித்தீர்களா?
சார், யாருமே இல்லைன்னு சொன்னாங்க.
யாரும் இதே டோன்ல பேசுனாங்களா? முதன்மை பொறுப்பு விஜய் தான் இருக்கு, எங்களோட மரணத்துக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு யாராவது சொன்னாங்க?
முதன்மை பொறுப்பு நாங்க சொல்லல, முதன்மை பொறுப்புன்னு சொல்லல, விஜய் தான் காரணம்.
வந்து எதிர்கட்சிகள் அவர் மேல வைக்கிற நரேஷன் அதே நீங்களும் ரிஃப்ளெக்ட் பண்றீங்க. அதனால தான் கேக்குறேன்.
ரசிக மனப்பான்மை, ரசிக மனப்பான்மை.
இருங்க சார்.
7 மணி not 3 o'clock.
3 to 10 was the time.
3 to 10 was the time,
இல்ல, ஃபர்ஸ்ட் இதை சொல்லுங்க.
3 to 10 was the time, time,
மேடம், கேட்ட கேள்வி என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் போட்டு வச்சிருக்காங்க.
இருங்க,
உங்க கருத்து என்ன?